ஹாய் வீவர்ஸ், நம்ம மாடித்தோட்டம் ஒரு சின்ன விலாக் பார்க்கலாம். இது வந்து மருதாணி. நெக்ஸ்ட்டு வந்து இது முருங்கை, முருங்கை கிளை வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது லெமன் கிராஸ். இது டீ போட்டு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை நான் வீடியோ போட்டு காட்டுறேன். இது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து லெமன். லெமன் வந்து வீட்டில் இருக்கிறதால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது துத்திக்கீரை. இதனோட பெனிஃபிட் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், சேனலில் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையிலேயே பின்னாடி பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை இருக்குது. இது சிறியா நங்கை. இது என்ன செடின்னு தெரியல. இது யாராவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், எனக்கு என்ன செடின்னு தெரியல இது. அடுத்தது வந்து வெள்ளைக்கீரை. இதை பற்றியும் பெனிஃபிட்ஸ் நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே லேடிஸ்க்கு நல்லது.
அடுத்து குண்டு மல்லி. இது வந்து கிஃப்ட்டு கிடச்சிது. இதுக்கு புதுசாக வர லீஃப்லாம் வந்து எல்லோவாக வருது. ரோஸ் பீட் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது என்ன செடின்னு தெரியலைங்க. இது அடுத்து முல்லை. முல்லை வந்து இதுவும் கட் பண்ணிவிட்டு உரம் கொடுத்துருக்கேன். பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு, பார்க்கலாம். உரம் கொடுத்ததுனால பூ கொஞ்சம் காம்பு நல்லா நீட்டாக பெருசாக வந்திருக்கு. இதில் வந்து சங்குப்பூ செடி இருக்குது, பெரண்டை இருக்குது. அடுத்தது கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி பார்த்திங்கன்னா இது க்ரீன் கலரில் இருக்குது, தண்டும் க்ரீன் கலரில் தான் இருக்குது. அடியில் காய் வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து ஹைட்டாக போகுது. ஆனால் இது பார்த்திங்கன்னா குட்டியாக தான் இருக்குது, இலை குட்டியாக இருக்குது. அதுக்கு அடியிலையும் அதே மாதிரியே காய் வச்சுருக்கு இலைக்கு அடியில். ஆனால் லீஃப் காம்புலாம் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்குது, குட்டி குட்டியாக தான் இருக்குது இலை. அது குட்டை குட்டையாக தான் அடர்த்தியாக போகுது. அது அந்த கீழாநெல்லி பார்த்திங்கன்னா நீட்டமாக போகுது. இது ரெண்டு வெரைட்டி இருக்கா இல்லை இது இது வந்து என்ன செடின்னு தெரியல. குட்டியாக இருக்கிறது, குட்டையாக இருக்கிறது. இதை வந்து சொடக்கு தக்காளி. இது மண்புழு உரத்துலேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சொடக்கு தக்காளி நல்லதுன்னு சொன்னாங்கன்ட்டு சரி அதையும் வச்சுருக்கேன். அடுத்தது இதுவும் அதுலேருந்து பதியம் வச்ச ஒரு முல்லை செடி. இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. அடுத்து வந்து இது சாமந்தி. இதுலேயே வந்து மணத்தக்காளி வளருது, அப்புறம் குப்பை மேனியும் வளருது. இதில் குமிட்டி கீரை வந்து எங்களுக்கு கிடச்சிது, அதை நான் நட்டு வச்சுருக்கேன், அதுவும் துளுர்த்து வந்துட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா புதினா. புதினா வந்து நல்லா வளர்ந்துட்டு வருது. அதாவது பேஷன் ஃப்ரூட் விதை போட்டேன், அதுலேருந்து குட்டி குட்டியாக பேஷன் ஃப்ரூட் செடியும் வளர்ந்துட்டு வந்தது. அதிலே ஒரு மிளகா செடி ஒன்று வளருது. இந்த குட்டியாக இருக்கிறதுலாம் பேஷன் ஃப்ரூட் செடி. இதில் புதினாவும் நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. இந்த பேஷன் ஃப்ரூட்க்கு ஒரு இலை தான் ஃபஸ்ட்டு வருமானது யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்தது இன்னொரு தித்திக்கீரை செடி. அதிலேயே வந்து ஆலோவேரா இருக்குது, கருந்துளசி. அடுத்தது பார்த்திங்கன்னா சங்குப்பூ. இது வந்து பாருங்கள் கீழாநெல்லி எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்து வந்திருக்குன்ட்டு.
உரம் போட்டது தான் ஹைட்டாக வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கு அடியிலேயே பேஷன் ஃப்ரூட் வச்சுருக்கேன். அந்த பேஷன் ஃப்ரூட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது இது நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து சுகருக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லதுன்னு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது அந்த பெனிஃபிட்ஸ் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். பேஷன் ஃப்ரூட் எப்படி இருக்குன்றதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். சேனலில் செக் பண்ணி பாருங்கள், தெரியும். இது வந்து மஞ்சள், பொங்கலுக்கு வச்ச மஞ்சள் வந்து துளுத்து வந்துட்டுருக்கு. அதுலேயே ஏதோ கொய்யா செடி மாதிரி தான் இருக்குது. அந்த இலையை மோந்து பார்த்தா ஸ்மெல் பண்ணால் கொய்யா பழம் வாசனை வருது. அது வளர்ந்தா தான் தெரியும். குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு. இது ரெண்டுமே வந்து பே பேஷன் ஃப்ரூட் தான். இது வந்து ஒத்தை செம்பருத்தி, இதுவும் வச்சுருக்கேன், வந்துருக்கிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முடக்கத்தான் கீரையும் வந்துட்டுருக்கு. அதுலேயே பேஷன் ஃப்ரூட் தான் குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே. முடக்கத்தான் கீரை பாருங்கள், அதுவும் வந்துட்டுருக்கு. அப்புறம் வெத்தலை கொடி, வெத்தலை கொடியும் நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வெத்தலை கொடியிலேயே ஒரு கொடி ஒன்று ஒன்று கலந்து வந்துட்டுருக்கு. அது வந்து சீந்தில் கொடின்னு வருது கூகுள் பண்ணால், பட் அதுதானான்னு எனக்கு தெரியல. எனக்கு சம்பங்கியாக இருக்குமோன்ட்டு ஒரு இதில் வச்சுருக்கேன், பார்ப்போம் அது என்ன வருதுன்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு மரம் வச்சுருக்கேன் முருங்கைக்கு. ஏன்னா கீரை பத்தாதுன்றதுக்காக ரெண்டு வச்சுருக்கேன். அது வேறு உடச்சி விட்டுருக்கேன். அது உடச்சி விட்டால் தானே அந்த பக்கத்தில் நிறைய கிளை வரும். அதனால் அதை உடச்சி விட்டு வளர்த்து வச்சுட்ருக்கேன். இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் அந்த ரெண்டு கீழா நெல்லியும். இது கீழா நெல்லி தானான்னு சொல்லுங்கள் யாருக்கா தெரிஞ்சதுன்னா. நெக்ஸ்ட்டு வந்து தரப்பாசில் இருக்குது, பொன்னாங்கண்ணி, மூக்கிரட்டை, காணாவாழை, இது எல்லாமே வரும் இல்லையா, அதெல்லாம் நான் பறித்து சமைச்சிருவேன், யூஸ் பண்ணிக்குவேன். இந்த வீடியோ உங்களுக்கு
பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. நற்பவி.